எங்கள் வீட்டுக்கார விட விஜய் தான் எனக்கு பிடிக்கும் போ பையன் ஒரு பங்களாக்கு போ பெரிய வீடு தான் நிறைய ரூம் இருக்குது படுத்துக்க நாங்களே வேணாம் உங்களோட கடைசி ஆயுதம் பெண்களை வந்து கொச்சைப்படுத்துறதா பெண்களோட ஒட்டுமொத்த ஓட்டு விஜய்க்கு தான் காலில் வந்து ஒவ்வொரு வீடு விட காலில் விழுந்து விஜய்க்காக நான் ஓட்டு கேட்பேன் வணக்கம் மக்களே இப்போ இந்த வீடியோவை நீங்களும் பார்த்துருப்பீங்க நான் எதை பற்றி பேச போகிறேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இந்த ஆள் ஒரு பெண்ணை எவ்வளவு தரக்குறைவா பேசக்கூடாதோ அவ்வளவும் பேசியிருக்காரு எப்படி கமலஹாசன் கட்சியில இருந்து விஜய் கட்சிக்கு போயிருக்காரா கமலஹாசனே வேற கட்சிக்கு போயிட்டாருங்க இது என்ன புதுசா ஒரு கட்சியில இருந்து இன்னொரு கட்சிக்கு போறது புதுசா இங்க விஷயம் அது இல்ல பெண்களை இவ்வளவு இழிவா தரக்குறைவா பேசுறதுக்கு நீ யாரு உனக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தாங்க கூட அந்த ஸ்டேஜ்ல அத்தனை பேர் உட்கார்ந்துருக்காங்க அத்தனை ஆண்கள் அந்த ஆண்கள் எத்தனை பேருக்கு அம்மா இல்லையா பொண்டாட்டி இல்லையா பொம்பளை பசங்க இல்லையா எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்கங்க இருக்காங்க ரொம்ப கன்றாவியா இருக்கு பெண்ணோட பிறப்பறுப்போகப்படுத்துறாரு உன்னோட கோபத்தை வெளிப்படுத்துறதுக்கு நீ ஒரு பெண்ணோட வச்சுதான் கெட்ட வார்த்தை பேசுறியா ஏன் ஆண்கள் ஆண்களோட உறுப்ப வச்சு பேசுங்களேன் என்னங்க பெண்கள்னா உங்களுக்கு அவ்வளவு மாதிரி இருக்கா எப்படி நீ என்ன கட்சி மீட்டிங் பேசுறியா இல்ல வேற எதாவது பேசுறியா அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி தான் நீ வந்து ஓட்டு வாங்கணுமா ஒரு தலைவனை பிடிச்சிருந்ததுன்னா ஆம்பளை என்னங்க பொம்பளை என்னங்க பொம்பளைக்கு விஜய் பிடிச்சிருந்தா அவனோட ரூம்ல போய் படுக்கணுமா சரி உங்க தலைவரை பிடிச்ச பொம்பளைங்க எல்லாம் ஏன் உங்க கட்சியில பொண்ணுங்களே இல்லையா பொம்பளைங்க இருக்காங்கல்ல அவங்க எல்லாம் எந்த பொங்கலாவுக்கு கூட்டிட்டு போறீங்க எந்த பொங்கலால வந்து படுத்துட்டு ஓட்டு போடுறாங்க அப்ப ஒரு தலைவரை பிடிக்கணும்னா ஆண்களுக்கு தான் பிடிக்கணும் ஆண்களுக்கு பிடிச்சிட்டா அது ஜெனியூன் பெண்களுக்கு பிடிச்சிட்டா தவறான தொழில் பண்ணணுமா தவறா போய் படுக்கணுமா அந்த ரூம்ல பங்களால

டிவி கே சப்போர்ட் பண்ணி வந்துட்டா தேனா மூணா அவளை இவ்வளவு என்னையா பேசுறீங்க இது வந்து ஜனநாயக நாடு இங்க எல்லாருக்கும் எல்லாருக்கும் அவங்களுக்கு பிடிச்ச தலைவருக்கு ஓட் பண்ற உரிமை சப்போர்ட் பண்ற உரிமை இருக்கு நீயும் நானும் அண்ணன் தம்பியா இருந்தாலும் நண்பனா இருந்தாலும் நீ போடுற யாருக்கு ஓட்டு போட்டாலும் நான் அதை கேட்க கூடாது நான் யாருக்கு ஓட்டு போட்டாலும் நீ அதை கேட்க கூடாது நம்மளோட பாண்டிங்ல எந்த விரிசலும் விடக்கூடாது ஏன்னா இது வந்து அவங்களுடைய உரிமை அவங்களோட திங்கிங் தாட் ப்ராசஸ் எல்லாமே ஒவ்வொருத்தருக்கும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கணும்னு அவசியம் இல்லை என்ன நீ கிடைச்சிக்கிறது என் கட்சிக்கா உன்ன கிடைச்சிக்கிறது தவறு நாங்க சாதாரண மக்கள் நீ வந்து ஒரு கட்சி நீ அந்த கட்சிக்கு ஜால்ரா போட்டு வாங்கி திங்குறவன் அதனால நீ பேசுவ அதுக்காக எங்க பேசுற உரிமை உனக்கு யார் கொடுத்தாங்க இது வந்து எவ்வளவு ஒரு தவறான ஒரு செயல் ஒரு பெண் ஒரு வந்து ஒரு பொது மேடையில உனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்கு வந்து சொல்லியிருக்கீங்க அந்த பொம்பளை பிள்ளைங்க இந்த வீடியோ பாக்காதா பார்க்கும்போது அவங்களுக்கு அருவருப்பா இருக்காதா ஒரு பொண்ணை வந்து அந்த கட்சியில நாங்க போனா வந்த அவ ஈவ பூசுற மாதிரி இருக்கா என்ன பேச முயற்சி பண்றீங்க நீங்க என்ன பேச ட்ரை பண்றீங்க விஜய் கட்சியில இருக்க பெண்களை என்னவா சித்தரிக்க நீங்க பாக்குறீங்க நான் சொல்றேன் நான் விஜய் கட்சி ஆதரவாளர் தான் இது சொல்றதுக்கு எனக்கு எந்த பயமும் இல்ல இன்னைக்கு சொல்றேன் ஓப்பனா சொல்றேன் நான் வந்து ஜல்லிக்கட்டு ப்ரொடெக்ட்ல இருந்து இருந்திருக்கேன் அப்ப என்ன விஜய் கட்சியில இருந்தாரு நாட்டுக்காக வந்திருக்கேன்ல தூத்துக்குடி துப்பாக்கி சுட்டுக்கு குரல் கொடுத்திருக்கேன் அப்ப நான் எந்த கட்சியில இருந்தேன் அப்ப நான் நாட்டுக்கு ஒரு ஒரு பொது விஷயத்துக்கு வந்து நான் உணர்வு பூர்வமா கலந்துருக்கேன் எனக்கே எல்லா உரிமையும் இருக்கு இன்னைக்கு நான் விஜய்க்கு சப்போர்ட் பண்றேன்னா உங்க உங்க ஆட்சி பிடிக்காம தானே அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும் ஒரு நல்ல ஆட்சி நல்ல கட்சினா என்ன பண்ணணும் புதுசா வரவங்களுக்கு வழி விட்டு ஓகே மக்களுக்கு என்னவோ பிடிச்சிருக்குப்பா சரி அஞ்சு வருஷம் பாப்பா அவங்க என்ன பண்றாங்க அப்படியே விட்டு வேடிக்கை பார்க்கணும் உங்ககிட்ட என்ன தவறு எதனால மக்கள் உங்களுக்கு ஓட்டுப்படாம ஒதுங்குறாங்க உங்களை வந்து எதுக்கு தூக்கி எறிகிறாங்கன்னு உணர்ந்து அடுத்த அஞ்சு வருஷத்துல நீங்க எலெக்ஷன்ல வந்து நில்லுங்க ஏன்டிஎம் கே தூக்கி போட்டு டிஎம்கே ஓட்டு போட்டாங்க அப்ப ஏடிஎம் கே மோசமான கட்சியா இப்போ டிஎம் கே தூக்கி போட்டு இன்னொருத்தருக்கு போட்டா டிஎம்கே மோசம் நீங்களே சொல்லிக்கிறீங்களா என்ன சொல்ல வரீங்க நீங்க யாருக்கு யார் பிடிக்கதோ ஓட்டு போடுறதுல என்னங்க தப்பு எனக்கு ஒரு தலைவன் இவன் நல்லது பண்ணுவான் நான் நம்புறேன் நான் ஓட்டு போடுறேன் இவ்வளவுதானுங்க இதுக்கு எதுக்குங்க ஒரு ஒரு பொம்பளை இவ்வளவு அறிவறுப்பா அசிங்கமா தான் நீங்க வந்து இப்படி மேடையில வந்து மத்தவங்க எந்த பொம்பளை உங்களுக்கு ஓட்டு போடுவா உண்மையா பொம்பளைங்க இந்த வீடியோ பாக்குற ஒரு பொம்பளை போட மாட்டா ரொம்ப தப்பா இருக்கு இப்போ இந்த அடையாறுல ஒரு வடநாட்டு பெண்ணை வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணி கொலை பண்ணிட்டாங்க அதுக்கு வந்து எல்லாரும் வருத்தப்படுறீங்க அது கட்சி சார்ந்து இல்ல எல்லாம் மூணு கட்சியில இருந்துமே கட்சிக்காரங்களா இருக்கட்டும் பொதுமக்களா இருக்கட்டும் ஆண்கள் பெண்கள் எல்லாரும் வருத்தப்படுறீங்கல்ல ஒரு பொண்ணை வந்து கொடூரமா ரேப் பண்ணி கொண்டிருக்காங்க ஒரு பொண்ணு வந்து அபியூஸ் பண்ண முடியுமா வார்த்தைகளாலே நடந்துட்டு இதுக்கு ஏன் ஒருத்தர் கூடவா இல்ல ஒரு பொதுநல வழக்கு போறதுக்கு கண்டதுக்கெல்லாம் பொதுநல வழக்கு போறீங்களா இவரு இதை நீங்க யூனிஃபார்ம் கலங்கப்படுத்திட்டீங்க எத்தனை வழக்குகள் சமுதாயத்து அக்கறை இருக்கவங்க ஆயிரம் பேர் பொதுநல வழக்கு போட இந்த வழக்கு போட உங்க யாருக்குமே முடியலையா பயப்படுறீங்களா நான் போடுறேங்க இந்த ஆளு மேல பொதுநல வழக்கு பதிவு பண்றேன் இது வந்து ரொம்ப தவறு இந்த மாதிரி பெண்களை இழிவுபடுத்துறது ரொம்ப தவறு நான் பொதுநல வழக்கு போடுறேன் எத்தனை எனக்கு ஆதரவு பண்ணுங்க கண்டிப்பா இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும் இந்த மன்னிப்பு வீடியோ போடணுங்க இதுக்கு முன்னாடி இப்படிதான் பேசுறாங்க பேசுறாங்க ஆயிரம் ரூபாய் வாங்கினியா பவுடர் பூசியா பொம்பளைங்கன்னா இழுக்காருங்க சர்வாதிகார ஆட்சிங்க சர்வாதிகாரம் இதுல வாங்கி திங்குற நன்மை அடைகிற ஆண்கள் தான் வந்து கடைசி வரைக்கும் கூவிட்டு இருப்பாங்க டிஎம் கே டிஎம் கேன்னு பெண்கள் யாருக்கும் இஷ்டம் இல்ல அப்ப பெண்கள் வந்து இன்னொருத்தரை தேர்வு செய்யறோம் உங்களுக்கு ஏன் வலிக்குது ஏன் அவளை ஒரு பெண்ணை வந்து கடைசி ஆயுதம் ஒரு ஆணுக்கு அவளை அட்டி வைக்கணும் அவளை கேவலப்படுத்தணும் வளர விடக்கூடாதுன்னு அவ தப்பானவ அவ தவறானவ இப்படின்னு நீங்க அடிமைப்படுத்துவீங்க நான் சமூகம் ஒட்டு மொத்தத்தையும் பேசல இந்த மாதிரி கேடு கேட்டத்தனமா பேசுறவங்களை தான் நான் பேசுறேன் உங்களோட கடைசி ஆயுதம் பெண்களை வந்து கொச்சைப்படுத்துறதா பெண்களோட ஒட்டுமொத்த ஓட்டு விஜய்க்கு தான் காலில் வந்து ஒவ்வொரு வீடு விட காலில் விழுந்து விஜய்க்காக நான் ஓட்டு கேட்பேன் இப்படி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத உங்களோட ஆட்சி எங்களுக்கு வேண்டாம் தயவு செய்து கிளம்புங்க தயவு செய்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க நிறைய வக்கீல் இருப்பீங்க யாராவது வாங்க முன் வாங்க என் கூட துணையா நில்லுங்க பொதுநல வழக்கு நான் போடுறேன் வாங்க ப்ளீஸ்